வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. மல்லியும் மறுபக்கம் நம்ம விஜயும் அப்படி என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எத்தனை நாளைக்கு தான் சொல்லுங்க பார்க்கலாம் இப்படியே இருக்கிறது. தேவையில்லாமல் இவங்ககிட்ட எதனா பேச்சு வாங்கிக்கிட்டு இவங்ககிட்ட அடி வாங்கிட்டு உத வாங்கிக்கிட்டு இவங்ககிட்ட நாம் எதுக்கு நாம என்ன அடிமையா அப்படின்ற கான்செப்டில் இவங்க ஒரு பக்கம் வந்துடுறாங்க. இதுக்கு மேலே இப்படியே விட்டால் வேலைக்கே ஆகாது. இவங்களை அடித்து சதற விட்டுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இறங்கி பண்ணால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இவங்க இப்படி நினச்சிருவாங்களோ, ஐயோ அவங்க அப்படி நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நாம திங்க் பண்ணா நாம லாஸ்ட் வரையும் இப்படி தாங்க இருக்கணும், அதை பற்றி எதுவுமே கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இறங்கி களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இந்த இடத்துல நம்ம கதிரேசனுக்கு அந்த விஷயம் தெரிய வருது. உடனே இந்த மல்லி கூடயே போகிறா, அதுதான் எனக்கு பிரச்சனை, விஜய் அங்கே போனது அந்த சொத்தை மீட்கிறது இது எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த இடத்துல போயிட்டு இதை மொத்தத்தையும் இவங்க சுருட்டி எடுத்துட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை கேள்விக்குறியா போயிருமே, அதுக்கப்புறம் தான் பொண்ணோட வாழ்க்கை எங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால் ராஜேஸ்வரி கூட கை கோக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு நம்ம கதிரேசன். என்ன கதிரேசன் சொட்ட மண்டை, எதுக்கு உனக்கு இந்த வேலை, சொத்தை வந்த அப்புறம் கூட நம்ம மல்லியை கழுத்தோட பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் திங்க் பண்ணாலும் வாய்ப்பில்லை ரசா, வாய்ப்பில்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும், இதுதான் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காரு நம்ம சொட்ட மண்டை. அதனால் சொட்ட மண்டை கிட்ட நம்ம என்ன பேச முடியும்? ஒன்றுமே பேச முடியாது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதமும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சாப்பிட்டாங்களா அந்த சாப்பாட்டில் வந்து லைட்டாக மயக்க மருந்து கலந்து கொடுத்துட்றாங்க. அப்படியே சும்மா மல்லி அலேக்கா அங்கேருந்து தூக்கின்னு போகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வேற லெவல் பிளானுங்க. இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணி எக்ஸிக்யூ எக்ஸிக்யூட் பண்ணுறது நம்மளாலலாம் வாய்ப்பே இல்லை. அவங்க பிளான் பண்ணால் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறது பக்காவாக போகிறதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கரெக்டாக என்னென்ன பண்ணணும் ஏது எது பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சு அழகாக பண்ணிருக்காங்க. இப்போ வந்து மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர் அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் வசமாக சிக்கிட்டாங்க. இந்த சிக்கனத்துலேருந்து எப்படி வெளியே வர போகிறாங்க, இதுக்கப்புறம் இது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. இவங்களால இனிமேல் தப்பிக்க முடியாது. இவங்க கரெக்டாக ஒரு இதில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க தப்பிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தாங்க இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து எதனா மனசு வச்சாதான். இப்போ வந்து நம்ம விஜய் வீட்டுக்கு வராரு, வீட்டில் பார்க்குறாரு, மல்லியவே எங்கேயும் காணோம். உடனே அந்த சமயத்தில் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் கால் மேலே கால் போட்டுன்னு உட்காந்து இருக்காங்க. இதோ பார் விஜய், உனக்கு உன் மல்லி வேணும்னா அதுக்கு நீ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லம் உனக்கே தெரிஞ்சிருக்கும், அதை நீ பண்ணால் மட்டும் போதும், உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் சொல்லுங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வார்த்தையை கொடுக்குறாங்க. வார்த்தையை கொடுத்ததும் அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல நடந்தது ஒரே ஒரு விஷயம் தாங்க. இதோ பார், இதுக்கு மேலே இப்படி நடக்காது, அந்த மாதிரி அசம்பாவிதமும் நடக்காது அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த சொத்தை மொத்தத்தையும் நீ கொடுத்துரு, உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, உன் மல்லி உனக்கு கிடைச்சிருவா. அது மட்டும் அது இல்லாமல் சொத்தை கொடுக்க முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீ பிடிவாதம் பிடிச்சனா அடுத்த செகண்ட் உன் மல்லியோட உசுறு மசுருக்கு சமமாக காற்றுல பறந்துன்னு போயின்னே இருக்கும். இந்த ராஜேஸ்வரி தேவையில்லாமல் என் வழியில் குறுக்குற மவளை உன்னை அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரூம் செக் பண்ணுறாரு. எங்கே போனாலும் மல்லியை காணுங்க. என்ன பண்ணுறதுன்னே சொல்லிட்டு தெரியல. என்னடா அது, நாமளே வந்து வினையில மாட்டினோம்லோ அந்த மாதிரி ஒரு பக்கம் பயத்தில் கூனி குருவி போய் உக்காந்து இருக்காரு. இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையில் ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் ச சர்ச்சைகள் ஒரு பக்கம் நடக்குது. நல்லவங்களுக்கு மட்டும் கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. கஷ்டத்து மேலே கஷ்டம் நமக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாம் என்ன பாவம் செஞ்சோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேள்விகளெல்லாம் வரதாங்க செய்யும். என்னங்க பண்ணுறது, கேள்விகள் வர வரதான் பதில்கள் அதுக்கானது கண்டிப்பாக உருவாகும். அது போல் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணலாம். நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. பார்ப்போம், மெல்ல மெல்ல தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். தீர்வுகளுக்கான பதிலும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் அங்கே புதைக்கப்பட்டு இருக்குங்க. நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது இப்போ அவங்களுக்கு தேவைப்படுறது பணம். அந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணி தந்தாதான் அந்த ரகு இவரை விடுவாங்க. இல்லைன்னா சுடரி ஒரு பக்கம் பிரச்சனைலாம் மாட்டின்னு சிக்குவாங்க. அப்புறம் அவங்க உண்மையான உருவம் யார் என்ன அப்படின்ற விஷயமெல்லாம் தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. சொத்தும் போசி பிரச்சனையிலே சிக்கியாச்சு அப்படின்ற மாதிரி மாட்டிக்குவாங்க. இதனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் போய்கிட்டு தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் எங்கே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமேசான் தீவு. இந்த தீவு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தீவு அமேசானில் தாங்க இருக்குது. அதனால் இந்த தீவை அவ்வளோ சீக்கிரம் யாரால கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட தீவுக்குள்ளே தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேன். ஏம்மா கொஞ்சம் மிஸ் ஆனால் கீழே தான் போய் விழணும். வழி இல்லாத பாதையில் வந்து மாட்டின்னு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காமல் ஏம்மா வெளியே இல்லடா சாமி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாட்டா செய்யும். நன்றி, வணக்கம். வந்து நம்பர் கெத்தாருக்கு.